ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய, Chennai airportலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். சென்னையிலையும் மும்பையிலையும் உங்களுக்கு ஏர்போர்ட்டில் செக்யூரிட்டி எக்ஸிக்யூட்டிவ் போஸ்டிங் தான் உங்களுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சென்னையில் வந்து 34 வேகன்சி, மும்பையில் 96 வேகன்சி. இதுக்கு வந்து இன்டர்வியூ டேட்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன இதற்கான டேட் பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா 1/2/2024, 2/2/2024 அண்ட் 3/2/2024 கொடுத்துருக்காங்க. டைமிங்கும் கொடுத்துருக்காங்க, 9 to 12 அந்த டைம் கொடுத்துருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் AI airport services limited, AI unity complex, Pallavaram cantonment, Chennai 600043. இந்த அட்ரஸ்க்கு தான் உங்களுக்கு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இது வந்து candidate should have completed full time graduation முடிச்சிருக்கணும். 10th 12th 3 years graduation இந்த பேசிக்கில் முடிச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரீட் ரைட் ரெண்டுமே பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சிஸ்டம் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா 27,450 ரூபா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரியை சார்ந்தவங்க ஏஜ் லிமிட் 28 இயர்ஸ், OBC கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், SC ST சேர்ந்தவங்களுக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கக்கூடிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா https://www.aiasl.in recruitment. இதில் போய்ட்டு நீங்கள் வந்து இதுக்கான ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதற்கான நோட்டிஃபிகேஷனை படிச்சுக்கலாம். இது வந்து அப்ளை பண்ணுறது டேரெக்டாக தான். நீங்கள் டேரெக்டாக தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் இதுக்கு தேவையான உங்கள் ஜெராக்ஸ் காப்பீஸையும் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் நேராக. இதுதான் அதற்கு தேவையான அப்ளிகேஷன் ஃபார்ம். நீங்கள் வந்து இதில் வந்து ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் ஒட்டி அதில் சிக்னேச்சர் போட்டுக்கணும். இதில் நீங்கள் உங்களோட ஃபுல் நேம், ஃபாதர்ஸ் நேம், இதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அத்தனை சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு நீங்கள் ஒரிஜினலை கையில் எடுத்துக்கிட்டு செல்ஃப் அட்டஸ்டடை வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணதோடு சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இப்போ இன்டர்வியூக்கு உங்களுக்கு எந்தெந்த லாங்குவேஜ் தெரியும், ரீட் அண்ட் ரைட் பண்ண தெரியும் எல்லாமே கேட்டிருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் மென்ஷன் பண்ணிவிடுங்க. Work experience, details of training certificate அதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் நேராக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்கான ஜாப் தான். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank.